தமிழ்நாட்டில் 2 நாட்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் திருச்சி, சேலம், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்தது. தமிழ்நாடு முழுவதும் கோடை மழை நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. திருச்சியில் உறையூர், தில்லை நகர், பாலக்கரை, மத்திய பேருந்து நிலையம், கண்டோன்மெண்ட், டிவிஎஸ் டோல்கேட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்தது. ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள உதகையில் சுமார் 1 மணி நேரம் கனமழை பெய்தது. உதகை ரயில் நிலையம் அருகே மழைநீர் தேங்கியதால் படகு இல்ல சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான தொரப்பள்ளி, நாடுகாணி, பந்தலூர் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பெய்தது. கொடைக்கானலில் பெய்த கனமழையால் சுற்றுலா பயணிகள் மலர் கண்காட்சியை கண்டு ரசிக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் 1 மணி நேரம் பெய்த கனமழையால் பேருந்து நிலையம், ரயில் நிலைய சாலை, காந்தி மார்க்கெட் சாலை உள்ளிட்ட இடங்களில் தண்ணீர் தேங்கியது. இதேபோல் கும்பகோணம், மன்னார்குடி, விராலிமலை, கோவில்பட்டி, ஆண்டிப்பட்டி, நாகர்கோவில் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. தொடர்ந்து பெய்து வரும் மழையால் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.